அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இதுவரை பதினாறு நபிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாவது நபிமொழி என்னவென்றால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் பிஸ்ஸித்கி. இரண்டே வார்த்தை தான். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்பொழுதும் உண்மையே கூறுங்கள் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கின்றது. இது ஒரு நீண்ட ஹதீஸ். நாம் இந்த இரண்டு வார்த்தைகளை மனனம் செய்து கொண்டால் போதுமானது. எப்படி நேற்றைய தினம் அத்தீன் நசீஹா என்பதாக இரண்டு வார்த்தையை மனனம் செய்தோமோ அதுபோன்று இதுவும் இந்த இரண்டே வார்த்தை தான். வெளியிலே பார்ப்பதற்கு இது இரண்டு வார்த்தைகளாக இருந்தாலும் நான் நேற்று சொன்னது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு தனித்தன்மை ஊத்தித்தும் ஜவாமிஅல் கலிம், குறைந்த வார்த்தையிலே நிறைவான அர்த்தங்களை சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்திருந்தார். வெளியிலே பார்ப்பதற்கு நாம் நேற்று இரண்டு வார்த்தை என்பதாக நாம் சொன்னோம். அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்றாலே பிறர் நலன் நாடுதல். பிறர் நலன் நாடுதல் என்பதில் எல்லாமே வந்துவிடும். சொல்லு, செயல் எல்லாவற்றிலேயுமே எல்லா விஷயத்திலேயுமே அடுத்தவருடைய நலனை நாடுவதுதான் மார்க்கமாக பெருமானார் சொன்னார். அதே மாதிரிதான் இன்னொரு ஹதீஸ்ல கூட பெருமானார் சொல்றாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஜ்ஜு என்றாலே அரஃபா என்ன, இரண்டே வார்த்தை தான். அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாரு, எல்லா கடமைகளும் செய்யறாரு, அரஃபாவில தங்கலைன்னா ஹஜ்ஜே கூடாது. ஏன் அந்த வார்த்தையை பெருமானார் சொன்னாங்களாம்? கிதாபில் எழுதுறாங்க. ஏன்னா குறைஷியில வந்துட்டு எல்லா காலத்திலுமே ஹஜ்ஜு ஹஜ் இருந்தது. குறைஷியில ஹஜ்ஜு செய்கிற நேரத்துல அரஃபாவில தங்க மாட்டாங்க. ஏன் அரஃபாவில தங்க மாட்டாங்கன்னா, அரஃபாவில வந்து ஏழை எளியவங்களா இருப்பாங்க, அதனால வந்து நான் அவங்களோட தங்குனா நமக்கு ஈக்குவல் ஆகும் இருக்கா அப்படின்னு அரஃபாவோட தங்க மாட்டாங்க, முஸ்தலிஃபாவிலே இருப்பாங்க. ஆனா பெருமானார் என்ன செய்யறாங்க அப்படின்னா இரண்டே வார்த்தையில சொல்லி விடுவாங்க, சொல்லிடுவாங்க. யார் அரஃபாவுல போய் ஒரு ரெண்டு ரக்கா தொழுற அளவுக்கு அதுல தங்களையும் அவங்க ஹஜ்ஜே கூடாதுவா பெருமானார் சொல்லி முடிச்சிருவாங்க. அப்ப இரண்டு வார்த்தைகள் தான் வெளியிலே பார்ப்பதற்கு. ஆனால் பெருமானார் அவர்கள் என்ன செய்வாங்க, விரிவான அர்த்தங்களை சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த ஹதீஸ் எழுதுகிறார்கள். பெருமானார் சொல்றாங்க, அலைக்கும் பிஸ்ஸித்க்கி, எப்பொழுதுமே உண்மையை நீங்கள் என்ன செய்யுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உண்மையையே வந்து பேசுங்கள். அலைக்குங்கிற வார்த்தைக்கு வந்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கிறத அர்த்தம். நம்ம விளங்குறதுக்காக என்ன சொல்றோம் அப்படின்னா, எப்போதுமே உண்மையை பேசுங்கள் என்பதாக அறிஞர் பெருமக்கள் அர்த்தம் எழுதுறாங்க. அந்த ஹதீஸ் என்பது ஒரு நீண்ட ஹதீஸ். அது நான் மனனம் செய்யப்படுவதற்கு இரண்டு வார்த்தை போதுமாக இருந்தாலும் கூட அந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸ். அது அது ஆதாரபூர்வமான ஹதீஸ். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. திர்மிதி என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸா பதிவு செய்யப்படுகிறது. புகாரி ஷரீஃபில் வந்து ஆறாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸாக வருகிறது. முஸ்லீம் ஷரீஃபில் வந்துகிட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது ஹதீஸாக வருகிறது. அது ஒரு நீண்ட ஹதீஸ். அது பெருமான ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கிற உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த ஹதீஸுடைய தொடர்ல சொல்லுவாங்க, ஏன் உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு பெருமானார் காரணம் சொல்லுவாங்க. ஃபைன்ன சிதுக்க எகுதி இலல் பிர்ரி, உண்மை என்பது நன்மைக்கு வழிகாட்டியாக இருக்கும். உண்மையை நீ பேசினா அது நன்மைக்கு வழிகாட்டியாக இருக்கும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மை என்பது சொர்க்கத்துக்கு வழிகாட்டியாக இருக்கும். வமா யஸாலு ரஜுலு யஸ்துகு வயதஹர்ர சிதுக்க ஹத்தா யுக்துப இன்தல்லாஹி சித்தீகா. அதாவது ஒரு மனிதன் எப்போது உண்மையை பேசுகின்றானோ அப்போது அவன் அல்லாஹ்விடத்திலே சித்தீக் என்பதாக என்ன செய்கிறான், எழுதப்படுகின்றான். அதுக்கு மாற்றமாக பெருமானார் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, வையாக்கும் வல் கதிப், பொய் பேசுவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபைனல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் என்பது பாவத்துக்கு வழிகாமிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஒருத்தர் பாவம் செய்யறான், ஒரு பொய் சொல்லி வந்துகிட்டு என்ன செய்யறான், ஏமாற்ற முடியுமாக அவனுக்கு தைரியம் வருகிற நேரத்துல அவன் என்ன செய்வா, பாவத்தை செய்வான், தைரியமா செய்வான். பெருமானா சொல்றாங்க, பொய் என்பது பாவத்துக்கு வழிகாட்டும். வைனல் ஃபுஜூர யஹ்தி இலன்னார், எது அந்த பாவம் என்பது நரகத்துக்கு வழிகாட்டும். வமா யஸாலுல் அபுது யக்திபு வயதஹர்ரல் கதிப ஹத்தா யுக்துப இன்தல்லாஹி கஸாபா. நீ பொய் யார் பொய் பேசுகின்றானோ அவன் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறான், கஸாப், பொய்யன் என்பதாக பதிவு செய்யப்படுகிறான் பெருமானா சொல்லுவாங்க. சரி, இந்த ஹதீஸுக்கு வந்து அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையை பற்றி பிடித்துக் கொள்வார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்துகிட்டு தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் உண்மையானவனாக இருக்கணும். சொல்லாலும் செயலாலும் உண்மையானவனாக இருக்கணும். அது மட்டுமல்ல, உண்மையாளரோடு அவன் சேரக்கூடியவனாக இருக்கணுமா.
எவன் வந்து பொய் பேசுறானோ அவனோடு சேரவே கூடாது என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். குர்ஆன் அல்லாஹு தஆலா ஒரு வசனத்திலே கூறுகிறார். சூரா தௌபா ஒன்பதாவது சூராவுடைய நூற்றி பத்தொன்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனு மஅ ஸாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இறைய இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் மற்றும் உண்மையாளரோடு இருங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். யார் உண்மையாளர்களோ அவர்களோடு இருங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். ஆக உண்மையை என்ன உண்மையை பேசக்கூடிய மக்களோடு இருங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அந்த உண்மை என்பது எத்தகைய பயனை தரும் என்பதை அல்லாஹு தஆலா கூறுகிறார். உண்மை பேசி என்ன ஆக போகுது, இந்த காலத்துல எல்லாம் உண்மையா இருந்து என்ன ஆக போகுது என்பதாக சில மக்கள் நினைக்கலாம். உண்மையா இருந்து நேர்மையா இருந்தா என்ன ஆக போகுது என்பதாக ஒருவர் நினைக்கலாம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறார், சூரத்து மாயிதாவுடைய நூற்றி பத்தொன்பதாவது வசனம், ஹாதா யௌமு யன்ஃபஉ ஸாதிகீன சிதுக்குஹும். மறுமை நாளையிலே உண்மையாளருடைய உண்மை பயன் தரும். லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்திஹில் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. அந்த உண்மை அவர்களை சொர்க்கத்திலே சேர்த்து வைக்கும் என்று அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான். அது மட்டுமல்ல, அந்த உண்மையாளர்களை பற்றி அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், அவருக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு இருக்கிறது, உயர்ந்த நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். சூரத் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது சூறாவுடைய முப்பத்தி அஞ்சு ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அல்லாஹு தஆலா யார் அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றவர்கள் உயர்ந்த நற்கூலி பெற்றவர் என்பதற்கு அல்லாஹு தஆலா பதினோரு செய்திகளை கூறுகிறார். ஏற்கனவே இந்த பெண்களை யாரும் திருவிழா நடத்தும் போது அதை பத்தி நான் ஒரு ஒரு தடவை பேசியிருக்கேன். அது அல்லாஹு தஆலா பதினோரு விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்லுவான். அதிலே அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை கூறுகிறார், வசாதிக்கீன வசாதிகாத். உண்மையை பேசக்கூடிய ஆண்களும் உண்மையை பேசக்கூடிய பெண்களும் இவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னா என்ன செய்ய அல்லாஹுடைய மன்னிப்பும் கிடைக்கும் நற்கூலியும் கிடைக்கும் என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா கூறுகிறான். அதனால அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்பகையில் மோமினி அசிதுக்கு ஃபி அமாலிஹி வ அக்வாலிஹி. அதனால சொல்றாங்க, அதனால ஒரு மூமின் என்ன செய்யணும் அப்படின்னா தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் உண்மையாளராக இருக்க வேண்டுமாக கூறுகிறாங்க. அப்படின்னா என்ன செய்யறது, உண்மையை பேசக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த உண்மையை பேசுகிற நேரத்துல சில நேரங்களில் சங்கடங்கள் இருக்கலாம். ஆனா சங்கடங்கள் இருந்தாலும் கூட அந்த உண்மையை பேசிவிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா உண்மை என்பது சொல்லுகிற நேரத்திலே மட்டும்தான் சங்க சங்கடம், அதுக்கு பிறகு சங்கடம் என்பது இல்லை. பெருமானார் சொல்லுவாங்க, பொலில ஹக்க உலோக்கான முர்ரா, கசப்பாக இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, உண்மையை சொல்லுங்கள், சத்தியத்தை சொல்லுங்கள் என்பதாக. சத்தியம் என்பது உண்மை என்பது சொல்லுகிற நேரத்துல சங்கடமாக இருக்கும், ஆனா அதுக்கு பிறகு நாம் நிம்மதியா இருந்து போயிடலாம். ஆனால் பொய் என்பதும் ஏமாற்றுதல் என்பதும் அந்த நேரத்திலே தப்பிக்கலாமே தவிர அதற்கு பிறகு வந்துட்டு என்ன செய்ய அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவன் நல்லவனாக இருந்தால் மனசாட்சி அவனை பாதிக்கும், அவன் நல்லவன் இல்லை என்றாலும் என்னைக்கு இருந்தாலும் அவனுடைய பாதிப்பு அவனுக்கு என்ன செய்யுது அல்லாஹ் தஆலா காமிச்சிருவான். அதனால என்ன செய்யலாம், எப்போதுமே வந்து உண்மையை பேசக்கூடிய மக்களாக இருக்கு என்பது ஒன்று. சரி, இது சொல்லால் உண்மை, செயலால் உண்மைன்னா என்ன அர்த்தம்? என்ன எழுத்து சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த நிலையிலும் தான் பொய்யன் என்பதை என்ன செய்யக்கூடாது, மக்களை அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. என்ன இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அந்த உண்மையாளர் என்ற பெயரை நாம் தக்க வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நபியாக வருவதற்கு முன்னாலே சாதிக்குல் அமீன் என்ற பெயரை பெற்றவர்கள். அவர் உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்பதாக.
பெருமானார் சொல்வது உண்மை என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் பொறாமையின் காரணமாக. ஆனா பெருமானார் வந்துட்டு என்ன செய்வாங்க, பொய்ன்னு யாராவது சொன்னாங்களா? பெருமானார் சொல்கிறதுல பொய்ன்னு சொன்னாங்களா? இல்லையே. அந்த எப்போது அந்த மக்களுக்கு அந்த தாவாவை கொடுக்கிறாங்களோ அதுக்கு முன்னால அவங்க என்ன செய்வாங்க, அபி குபேஸ் மலையில மக்களை தான் ஒன்று திரட்டி என்ன கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் இந்த மலைக்கு பின்னால் உங்களை தாக்குவதற்கு ஒரு கூட்டம் வருகிறது என்பதாக நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களான்னு கேட்கிறாங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்க, நீங்க சாதிக்குல் அமீன்ங்க, நீங்க உண்மையாளருங்க, நம்பிக்கைக்குரியவர்கள், நீங்க சொன்னாங்க ஏற்றுக்கொள்வதாக. தான் என்ன அல்லாஹ்வுடைய தூதராக கூறுகிற இடத்துல ஏற்றுக்கொள்ள மறுத்தார். ஏன் ஏற்றுக்கொள்ள மறுத்தான் அப்படின்னா, தலைமை என்பது தனக்கு சொந்தம் என்பதாக கருதினார்கள். இன்னைக்கு சில பேர் பாத்தீங்கன்னா பரம்பரை முத்தவழியா இருப்பாங்க. இருக்கிறது சரியா தப்பாங்கிறது பிரச்சனை இல்லை, அவங்க சரியானவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை. தகுதியற்றவர்கள் தொடராக வருகிற நேரத்துல பிரச்சனை ஏற்பட்டு போகும். அதே மாதிரி அவங்க என்ன விளங்கிட்டாங்கன்னா, தலைவர் தலைவர் என்பது தலைமை என்பது தங்களுக்கு மட்டுமே சொந்தமாக கருதுகிறார்கள். அதனால அவங்க ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆனா பெருமானார் அவர் என்ன செய்யறாங்க, வாழும் காலத்திலேயே நபித்துவத்துக்கு முன்னாலே என்ன செய்வாங்க, அவங்க சொல்லாலும் செயலால் உண்மையாளராக இருந்தாங்க. நம்ம இமாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தான் உண்மையாளர் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி எதை விளக்க தயாராக இருந்தாங்க. ஆனால் உண்மையாளர் என்பதை நிரூபிச்சாங்க. வரலாற்றிலே ஒரு செய்தி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்க, ஒரு கப்பல் பயணம் செய்கிறாங்க. ஒரு கப்பல் பயணம் செய்கிற நேரத்துல ஆயிரம் தங்க காசுகளை கொண்டு ஒரு பயணம் பண்றாங்க. எதுக்கு பயணம் பண்றாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் கல்வியை தேடி பயணம் செய்தவங்க. அவங்க ரஷ்யாக்காரவங்க. அவங்க வந்து இவங்க மக்கா மக்கா அரபு நாட்டுக்காரவங்களே கிடையாது. இமாம் புகாரி அவங்க வந்து அசல்ல வந்து ரஷ்யாக்காரர்கள். அவர் என்ன செய்வாரு, நாடு நாடாக அவர்கள் என்ன செய்வாங்க, கல்வியை தேடி பயணம் செய்கிற நேரத்துல ஒரு தடவை கப்பல் பயணம் பண்றாங்க. கப்பல்ல பயணம் பண்ணுகிற நேரத்திலே ஒருவன் என்ன செய்யறான், நண்பனாக ஆகின்றான். நண்பனாக ஆகக்கூடியவன் என்னது, இவங்கள்ட்ட வந்து ஆயிரம் தீனார் இருக்கிறது, தங்க நாணயங்கள் இருக்கிறது அறிந்து கொண்டான். இப்ப சில நேரத்துல பாத்தீங்கன்னா சில வீடியோக்களை கூட போடுவாங்க இல்லையா, நமக்கு வந்துகிட்டு நம்ம போகிற நேரத்திலே செய்வா வழியில வந்து லிப்ட் கேட்பாங்க. அப்படி லிப்ட் கேட்கிற நேரத்துல கூட்டு போற நேரத்துல அவனை கொலை செய்து விட்டு அந்த இதெல்லாம் கடத்திட்டு போறாங்களா இல்லையா, அது மாதிரியான நிகழ்வு அந்த காலத்துல நடந்தது. அப்ப அந்த ஆயிரம் தீனார் என்ன செய்யறாங்க, அவங்க வைத்துக் கொண்டு அவங்க வைத்திருப்பதை அவன் அறிந்து கொண்டான். அவன் என்ன செஞ்சான், இதை அபகரிக்கிறதுக்கு என்ன பிளான் பண்றான்னா, ஒரு நாள் இரவு நேரம் என்ன செய்யறான், இரவு நேரம் மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கான். திடீர்னு கத்துறான், என்னோட ஆயிரம் தீனார் இருந்த பொற்காசுகள் இருந்த பைய காணுங்கிறான், கத்துறான். அப்ப என்ன செய்யறாங்க, எல்லாரும் வந்து கப்பல்ல என்ன செய்வாங்க, யார் எடுத்து நீ எடுத்தீங்களா, நீங்க பாத்தீங்களா வாங்க கேட்கறாங்க. இல்லைங்க நான் எடுக்கிறேங்க நான் எடுக்கிறேன் எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா எல்லாருடைய ஜாமானை பிரிங்க, எல்லாருடைய ஜாமானை பிரிக்கப்படுகிறது, யார்கிட்டையும் இல்லை. எல்லாம் படுத்துட்டாங்க. ஏன்னா இப்படி சொல்ற, என்ன யார்கிட்டையும் இல்லடா முடிஞ்சு படுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்தான் அப்படின்னா, ஒரு நாள் அவன் கேட்கின்றான். ஒரு நாள் என்ன செய்யறான், அவன் கேட்கின்றான். என்ன செய்ய கேட்கிறான் அப்படின்னா, உங்களிடமிருந்து ஆயிரம் தீனார் இருந்தது, அதை அபகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அப்படி ஒரு நாடகத்தை நாடி ஆடினேன். ஆனா பிறகு அந்த காசை காணமே என்ன என்பதார்.
கேட்கும் போது நீங்க இல்லைன்னு சொன்னீங்க, கடைசியில உங்கள்கிட்ட இந்த காசு இல்லை என்ன பண்ணுவீங்க? ஒரு சொன்னாங்கன்னா, நான் கே நீ கேட் அதாவது கேட்கும் போது நான் இல்லை என்பதாக சொன்னேன், அதுவும் உண்மைதான். என்னிடத்திலே பணமும் இல்லை, அதுவும் உண்மைதான். அப்ப என்ன செஞ்சீங்க? கடல் தூக்கி போட்டேன். ஏன் நீங்க எப்படி தூக்கி போட்டீங்க? அப்பதான் சொன்னாங்கன்னா, நான் பொய்யன் என்பதாக என் மீது ஒரு பழி வந்து விடக்கூடாது. நான் அதை வைத்திருந்தேன் என்று சொன்னால் திருடன் என்ற பட்டம் எனக்கு கிடைக்கும். ஏன்னா நீ காணோம்னு சொல்ற, அது என்கிட்ட தான் இருக்குது. அது எந்த கலர் பையில கூட என்பதாக நீ அடையாளம் கூறுகிறாய். ஏன்னா நீ அதை பார்த்துட்ட. ஏன்னா தவறு செய்யறவன் ரொம்ப பிளான் பண்ணுவான். திருடங்க எவ்வளவு பிளான் பண்ணி அதை செய்யறாங்க இல்லையா? அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, நீ வந்துட்டு அதை நான் என்ன கலர்ல பையில வந்துட்டு அந்த காசை நான் எப்படி வைத்திருந்தேன் என்பதை சரியாக கூறுகிறாய். அப்ப நான் அதை என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இல்லை என்பதாக சொன்னால் ஒரு பொய் சொன்னவனாக ஆகுவேன். இருக்கிறது என்பதாக நான் சொன்னாலோ அது இருக்கு என்னிடத்தில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டாலோ நான் திருடன் என்பதாக ஆகுவேன். அதனால் அப்படி ஒரு பழிச்சொல் என் மீது வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டியும், அதையும் தாண்டி சொல்லுவாங்க, நான் ஒரு உயர்ந்த பயணத்திலே நான் இருக்கிறேன். என்னுடைய லட்சிய பயணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை சேகரித்து இந்த உம்மத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற பெரிய வெட்கை வேட்கையோடு தேடலோடு நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். கல்வி தேடலோடு நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். அதனால எனக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லை. ஏன்னு சொன்னா, இந்த இடத்திலே இந்த மொத்த காசையை நான் கடலிலே போட்டு விட்டேன். நான் வா நான் போகக்கூடிய இடங்களிலே இந்த இடத்தில் மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கிறேன். ஏன்னா காசிலா போறதுங்கிறது சந்திக்க இருந்தாலும் கூட ஒருபோதும் என் மீது ஒரு களங்கம் ஏற்படுவது கடுவையோ பெருமானார் சார்சனுடைய ஹதீஸுக்கு ஒரு களங்கம் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை, அதனால தூக்கி போட்டேன்னு சொன்னாங்க. அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு மனிதன் சொல்லாலும் செயலாலும் உண்மையானவனாக இருக்கணும். இந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கம் எழுதுறாங்க என்ன அப்படின்னா, இவர் ஒரு மனிதன் வந்துட்டு உண்மையாளனாக இருக்கணும் அப்படின்னா மனிதனிடத்திலே மட்டுமல்ல அல்லாஹ்விடத்திலே உண்மையாளனாக இருக்கணும். அல்லாஹ்ட்ட உண்மையாளனாக இருக்கிற என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் செய்யக்கூடிய வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்வது இஹ்லாஸ் என்ற மன தூய்மை இருக்கிறது இல்லையா, அதுதான் உண்மை என்பது. பேருக்காக புகழுக்காக வேண்டி செய்யக்கூடாது. ஆனா அதே நேரத்திலே நாம் செய்யக்கூடிய செயலை மற்றவர்கள் பாராட்டுகிறார்கள் சொன்னால் அது தவறல்ல. பெருமானாரிடத்திலே ஒரு தோழர் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரை, நான் பெருமைக்காக ஒரு காரியத்தை செய்யவில்லை, ஆனால் நான் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை மக்கள் பெருமையாக பேசுகிறார்கள், இது என்ன செய்வது முகஸ்துதியா என்பதாக கேட்பார். பெருமானார் சொல்லுவாங்க, அது அல்லாஹ் உனக்கு கொடுத்த அன்பளிப்பு என்பதாக. இப்ப நம்முடைய செயல்பாடுகளை வந்து பெருமையா பேசுறாங்க, இல்லைங்க இவர் வந்துட்டு ரொம்ப திறமையான ஆளுங்க, சரியான ஆளுங்க, இவர் நல்லா செய்யறவருங்க என்பதாக பேசுகிறார் என்று சொன்னால் அது தவறல்ல. ஆக புகழுக்காகவே நாம் செய்யக்கூடாதே தவிர, ஆனால் நம்முடைய செயல்கள் பாராட்டும்படியாக இருக்குமானால் அது தவறல்ல. சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்துட்டு அல்லாஹ்விடத்தில் உண்மையாக இருக்கிறது அப்படின்னா அவன் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் இஹ்லாஸ் மன தூய்மையோடு செய்ய வேண்டும். நான் எதை செய்தாலும் கூட நான் ஒன்றை பேசுகிறேன், அந்த பேச்சு என்பது அல்லாஹுக்காக. நான் சொல்றேன் இல்லையா, ஏற்கனவே பயான சொன்னாங்க இல்லையா, ஒரு என்ன செய்யற மக்களுக்கு பயான் செய்கிறார், அந்த மக்களுக்கு அந்த பயான் என்பது மன தூய்மையில அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். ஒருவர் என்ன செய்கிறார், என்ன செய்கிறார், மற்ற இபாதத்தில் செய்கின்றார், சேவைகளை செய்கிறார், இதெல்லாம் இதெல்லாம் அல்லாஹுக்காக இருக்குமானால் இவர் வாழ்க்கையில வெற்றி அடைகிறார். எப்படிப்பட்ட வெற்றி? பெருமானார் சொல்றாங்க இல்லையா, உங்களுடைய சொல்லாலும் செயலாலும் மனிதரிடத்திலேயுமே அல்லாஹ்விடத்திலேயுமே உண்மையாளராக இருங்கள். அந்த உண்மை நன்மைக்கு வழிகாண்பிக்கும், அந்த நன்மை உங்களை சொர்க்கத்திலே சேர்க்கும், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சித்திக் என்பதாக எழுதப்படுவீர்கள் என்பதாக பெருமானார் கூறினார்கள். அப்படிப்பட்ட உண்மையாளராக வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே உண்மையாளராக இருக்கிற வாக்கியத்தை அல்லாஹு தஆலா அனைவருக்கும் வழங்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி.